இங்கெல்லாம் வந்து என்னென்னா இராணுவங்கள் வந்து இந்த பிரச்சனை கப்பலில் வந்து கப்பலில் அடித்து குண்டு போட்டு அது இதெல்லாம் செய்யக்கெல்லாம் நாங்கள் இடம்பெயர்ந்து போயிட்டோம். நான் இடம்பெயர்ந்து போயும் அங்காலிருந்தும் இந்த ஸ்கூல் அங்கால போய் இந்த பிள்ளைகள் எல்லாம் இடம்பெயர்ந்து போனோடனே எல்லா பிள்ளைகளும் சேர்ந்தது தானே. தாளங்குடா ஸ்கூலுக்குள்ளே அந்த ப்ரைவேட்டாக ஒரு மரத்துக்குள்ளே நாங்கள் ஸ்கூல் நடத்தி எனக்கு அவங்க சின்ன தொகையெல்லாம் தந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணவங்க. நம்ம செய்வோம் இப்போ நம்மளுக்கு இதுதான் இறைவன்ட விதின்னு நினைச்சிட்டு நான் அதே இருந்து செய்து செய்து வந்தேன். ஆனால் எங்களுக்கு சம்பளம் வந்து நேரத்தில் பெருசாக இல்லை. நான் தொண்டர் மாதிரி அதோட செய்து செய்து வந்திருந்தேன். வரும்போது எனக்கு சர்வோதயத்தால் அவங்க வந்து பொறுப்பெடுத்து பிள்ளைகளுக்கு சத்துணவெல்லாம் வழங்கினவங்க. வழங்கி பிள்ளைகளுக்கு அது கொடுத்து கொண்டு வந்து பிறகு எனக்கு 700 ரூபா சம்பளம் தந்தவங்க. நான் ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு தாயாகத்தான் இருக்கிறேன். இப்போ ஒரு பிள்ளையை வச்சு வீட்டில் அந்த பெற்றோர் எவ்வளவோ மத்தியில் கஷ்டப்படுவது நிலை இருக்குது. நான் இப்போ ஏற்கனவே செய்யக்கல, நான் 65 பிள்ளைகள் வச்சு நடத்தி வந்தேன். நான் இன்னும் ஒரு பிள்ளையும் அதை செய்து செய்து வந்து போக போக குறைஞ்சி குறைஞ்சி வந்து இப்போ 10 பிள்ளைகள் இருக்குது. பிறகு நம்ம இப்போ நம்மளோட 60 வயசுக்கு பிறகு நம்ம வீட்டை இருக்கிறோம். இந்த ஸ்கூல் மூடப்பட்டதுண்டு எனக்கு கொஞ்சம் மனதில் கொஞ்சம் தாகமாக இருக்குந்தான். அவங்க நடத்தி செயல்பட்டு கொண்டு வரணுமென்று தான் இந்த ஆர்வம்.